பீகாரில் இளைஞர்களுக்கு தரமான கல்வியும் கிடைப்பதில்லை, வேலைவாய்ப்பும் கிடைக்கவில்லை. பல்கலைக்கழகங்களில் மூன்றாண்டுகளுக்கான படிப்பை மாணவர்கள் ஐந்தாண்டுகளில் முடிக்கும் அளவுக்கு தரத்தில் தாழ்ந்துள்ளன. மாணவர்களின் சீர்குலைந்து வரும் எதிர்காலத்தை காப்பாற்ற congress கட்சி மே பதினைந்தாம் தேதியிலிருந்து பீகாரில் சிக்ஷா நியாய் சம்வாத் என்ற விவாத மேடையை நிறுவியுள்ளது. இதில் மக்களின் நாயகன் rahulgandhi பங்கேற்று விவாதிப்பார். இந்த அமைப்பு மூலம் congress மாநிலத்தில் உள்ள அனைவருடனும் பேசி அவர்களுடைய பிரச்சினைகளை புரிந்து கொள்ளும். அதன் அடிப்படையில் இது நியாயபத்திரம் தயாரிக்கும். இந்த நியாயபத்திரத்தை ஆதாரமாகக் கொண்டு கட்சி அனைவருக்கும் அவரவருக்கான உரிமைகளை பெற்றுத்தரும். டபுள் இன்ஜின் அரசு மாநிலத்தில் கல்வி முறையை பயங்கரமாக சீர்குலைத்துவிட்டது. வெறும் மூன்றாண்டு கால பட்டப்படிப்பை மாணவர்கள் ஐந்தாண்டுகள் போராடி முடிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. எஸ் சி எஸ் டி பின்தங்கியோர், பெண்கள் ஆகியோருக்கு எல் கே ஜி முதல் முதுகலை பட்டம் வரை இலவசமாக வழங்கப்படுகிறது. ஆனாலும் வெவ்வேறு கல்வி நிலையங்களில் ஒரே பாடத்திட்டங்களுக்கு வெவ்வேறு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. பீகாரில் மாணவர்களுக்கு பிளேஸ்மெண்ட் இல்லை. பேப்பர் லீக் இல்லாத தேர்வுகளே நடைபெறுவதில்லை. நான்கு புள்ளி ஐந்து லட்சம் அரசு பதவிகள் காலியாக உள்ளன. ஆனாலும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படுவதில்லை. பீகாரின் டபுள் என்ஜின் அரசு மாணவர்களின் எதிர்காலத்தை இருளில் தள்ளிவிட்டது என்பது தெளிவாகத் தெரிகிறது. அவர்களுக்கு நல்ல கல்வியை அவர்களால் வழங்க முடியவில்லை, வேலைவாய்ப்பும் வழங்க முடியவில்லை. congress கட்சியின் நியாய் சம்வாத் மாணவர்களுக்கான உரிமைகளை அவர்களுக்கு பெற்றுத்தரும்.